நான் வண்டியில் வந்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து வரிசை கொண்டுகிட்டு வந்தாச்சு. இப்போ தான் வந்தாங்க. அது மழையில் எங்கள் ஊர்ல இங்கெல்லாம் சரியான மழை, நனைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்காங்க.
ஆறுது பாப்பா குட்டியா, தங்க பிள்ளையா, இது பவுனு பிள்ளையா, செல்ல
முத்தானூர் நினச்சிக்கிட்டே போனால் தொப்ப தொப்பையா சவுளி கிடக்குள்ள.
அம்லே, யார் வந்திருக்கிறது?
பிள்ளையா, ஆறு சொன்னது ஆறு அது பாப்பா குட்டி.
யாருடா வந்திருக்கிறது? யார் வந்திருக்கா?
சொல்லு சொல்லு, சொல்லு.
யார் அம்லே? அவங்க வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்தோடனே மடியில் உட்காந்தாச்சா?
இங்கே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, அம்மா வீட்லேருந்து வந்து எனக்கு தீபாவளி வரிசை கொண்டுகிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதான் பார்க்க போறீங்க. தீபாவளி வேற வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கு.
இன்னைக்கு அஞ்சாம் நாள் இன்னைக்கு.
இன்னைக்கு அஞ்சாம் நாள். அதனால தான் அம்மா வீட்டில் தீபாவளி வரிசை கொண்டு வந்திருக்காங்க. இனிமே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அம்மா வீட்லேருந்து வரிசை கொண்டுக்கிட்டு போவாங்க. அம்மா வீட்லேருந்து தீபாவளி வரிசை வந்தால் தான் வர் தீபாவளியே வந்து நிறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எல்லார் வீட்டுக்கும் இன்னைக்கு வரிசை வந்துடும். அஞ்சாம் நாள் மூணாம் நாள் அது மாதிரி இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க அம்மா. நாளைக்கு தான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறாங்களா வரிசை கொண்டுக்கிட்டு. நாங்கள் இன்னைக்கு அனிதா அக்கா வீட்டுக்கு வந்து வரிசை கொண்டு போகலான்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் எங்கள் அம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி வரிசை கொண்டு வரேன்னு சொல்லி டக்குன்னு அதை அப்படியே கேன்சல் பண்ணிட்டு, அடிக்காது அப்படியே டக்குன்னு கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் எங்கள் அம்மா அப்பா வரிசை கொண்டு வராங்கன்னு அனிதா அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். இல்லைன்னா இன்னைக்கு அனிதா அக்கா வீட்டுக்கு தான் போயிருப்போம். இப்போதான் வந்தாங்க. மழை வேற, நல்ல மழை.
நாளைக்கு நாளைக்கு போக வேண்டியதுதான்.
நாளைக்கு அனிதா அக்கா வீட்டுக்கு வரிசை கொண்டு போவோம். நானு, பாப்பா, நிலாப்பா, தம்பி. அவங்க அம்மா வராங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, வராங்களான்னு தெரியல. வந்தால் நாங்களும் போவோம். இப்போ அம்மா அப்பா வந்துட்டாங்க. டீ போட்டுலாம் கொடுத்துட்டு அப்படியே நான் சாப்பாடும் பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சுட்டேன். என்னென்ன சாப்பாடு சமைச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுட சுட சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், சிக்கன் வறுவல், மீன் குழம்பு, முட்டை, ரசம், மீன் வறுவல்.
இது என்ன?
இது வந்து ஆம்லேட். ஏன்னா முட்டை வாங்கிட்டு வரப்போ முட்டை உடஞ்சி போயிட்டு ரெண்டு முட்டை. சரி அப்படியே வைக்க முடியாதுன்ட்டு ஆம்லேட் போட்டாங்க. அவ்வளோதான்.
ஓகே,
இப்போ வந்து அம்மா அப்பாவுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ சாப்பாடு கொடுக்கலாம். அந்த இலையிலேயே இருக்கு.
நேராக அடுத்த வாரம்.
இப்போ தீபாவளிக்கு வரிசை வந்து வச்சு கொடுத்தாச்சு. ஏமா அந்த உங்க சாமி வீட்லேயே கொண்டு வச்சிருங்க.
ம்.
சரி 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 சரி.
சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
வருஷம் வச்சு கொடுத்துட்டு இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆம்லெட் மறந்துட்டேன் பிரியாணா.
இதான் இந்த உடஞ்சி போன முட்டை, அதுக்கு வந்து ஆம்லேட் போட்டோம். நல்லா தெரியல. ஐப்பா அது எடுத்து
சரி சரி. பாப்பாங்க பிரியா, பாப்பாங்க.
நிலா பாப்பா இந்த அங்கே இது சா உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, பழம் சாப்பிட்டுட்டு.
என்னது? சரி சரி.
அம்முலிக்கு வா சாப்பிடு, நீனும் உட்காந்து.
பாப்பாட்டி
ஏம்மா ஆத்தாவை சாப்பிடணுமாம்மா?
இங்க அஜய் இல்லையா நீ
ஆத்தா மத்தியானத்துல ஆத்தா சாப்பிட்றேன்னாங்களா?
சாப்பிடணுச்சு, தட்டு கொஞ்சம் கொண்டாங்க. ஆ
கொஞ்சோண்டு கொஞ்சம் கொண்டாம்மா.
சரி சரி.
விடு முதல்ல பொறுப்பு.
குழம்பு நான் முடிஞ்சதுக்கப்புறம்
ஓகே. நீ சாப்பிடலையா பிரியா?
இந்த சாப்பிடு.
சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு.
இந்தாங்கப்பா, இதில் மீன் குழம்பு இருக்கு கொஞ்சம், நல்லா ஊற்றிங்க.
இது அம்பி எங்க அம்பி
என்ன அம்மு? அம்மா அம்மளு என்ன சொல்லுது அம்மளு?
அம்மனு பேசுது மழை வருதான்.
ஆ
ம், தம்பி துணி காயுதான், அம்பி துணி அம்பி துணி.
அம்பி துணி காயுது, மழை வருதுன்னா அம்பி துணி
ஓ தம்பி காயுது, மழை வந்து எடுங்குதா?
நேற்று என்ன சொல்லுச்சுன்னு கேட்டால், மழை வந்துட்டுல அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்பொழுது
காயுது, வண்டி போங்க எடுக்கிறதுக்கு. அம்பி துணி காயுது.
ம்
அப்போ என்ன சொல்லுதுன்னா, ஐயோ மழை வந்துட்டு அம்மா போய் எப்போ பார்க்குறது
ம்
எப்படி சொன்ன? எப்படி சொன்ன?
அதுக்கு நல்லா தெரியுதுமா. சொல்லு சொல்லு.
ம், என்ன சொன்ன?
<laughs>
அதுக்கு எல்லாமே தெரியுதும்மா.
ஆ, மழை வருது.
பிள்ளைக்கு திட்டி வந்தாலும் வரும்.
ம்.
இப்போ என்ன வந்து சொல்லுது, ஐயா கேட்கவே மாட்டேது, போகிறோம் போகிறோங்குது, நாளைக்கு போகணும்னு சொல்கிறோம் கேட்க மாட்டேது.
ஆ ஆ சரி ஐயா தங்க சொல்லு, நாளைக்கு போகலான்னு சொல்லு. நாளைக்கு காலைல போகலாயா?
ஐயா நாளைக்கே போலையா,
இந்தா ஐயாட்ட சொல்லு, வந்து சொல்லு, நாளைக்கு போகலாயான்னு சொல்லு.
நாளைக்கு
<laughs>
போகலையா.
நாளைக்கு பரிசு கொண்டு போகணும்ல ஐயா, நாளைக்கு இன்னொரு பொண்ணுக்கு நான் சொன்னோம்லம்மா.
செல்லு செல்லு ஐயா கிட்ட நாளைக்கு போகலாம் ஐயான்னு செல்லு.
சாப்பிட்டுட்டு உட்காந்து அப்படியே பேசிட்டு இருந்தோம். அப்படியே தம்பிக்கும் நிலாவுக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தாங்க தீபாவளிக்கு. அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்போ பார்ப்போம். எங்க வரீங்க? இது யாருக்கு இந்த ட்ரெஸ்ஸு? அம்பிக்கா. அப்போ உனக்கு ட்ரெஸ் இல்லையா? நீ காட்டுறியா?
எடுத்துக்காட்டு வெளியில
சரி எடு. கொட்ட போகுது, கொட்ட போகுது, கொட்ட போகுது.
உள்ள கொட்டு போகுது கொட்டு போகுது கொட்டு போகுது மண்ணில்.
ஆ இது யார் ட்ரெஸ் இது?
அம்பிட்டு
தம்பிக்கா அது? ஆ அது உனக்கு அது?
எனக்கு
ஏ அப்பாடா,
அம்பிருக்கு
பண்ணலாம் பயங்கரமாக இருக்கு நிலாவுக்கு.
இது என்ன டபுள் கலர் இப்படிதான் இருக்குமா அது?
ஆ நல்லா இருக்குது. ம் எங்கே அவங்கள ஒன்று வச்சு வாப்பாரு.
வச்சு வா போகுது.
ஆ பேண்டை போட்டு மேலே சட்டை வை. ஆ
கவுனு மாதிரி இருக்குது.
ஆ நல்லா இருக்கும், போட நல்லா தான் இருக்கும்.
எனக்கு பிடிக்கல.
நல்லா இருக்கும் டிசைன் நல்லா இருக்கும்.
ஐயப்பா சொன்னதான் கரெக்ட்.
அது
ஐயப்பா சொன்னா, என் தம்பி சொன்னா, அம்மா எடுத்து எடுத்துட்டு வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருந்துச்சு ட்ரெஸ் நல்லா இல்லை, வேற ட்ரெஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தியா, அந்த கலர் நல்லா இல்லைன்னு ஐயப்பா சொல்லிட்டு இருந்தான்.
ம் ம்
எனக்கு அதுக்கே அதே மாதிரியே பிடிக்கல.
அது அங்கேயே அம்மா இல்லை, அம்மா அங்கேயே சொன்னிச்சு நல்லா இல்லடா, அது வேற இடத்துல இது பண்ணுச்சு. நீ தான் என்ன சொன்ன? அம்மா கையை வச்சு வைக்கல அந்த ட்ரெஸ்.
நாங்கள் வேற ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சிட்டோம்.
ஆனா செல்லுல பாக்குறதுக்கு போய் இது
மறுபடியும் நீங்கள்
எனக்கு பிடிச்ச நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்க மாதிரி செல்லுல பாக்க
பாப்பா இல்லாத கலரும் ரொம்ப நொசம் தானே, கொஞ்சம் நல்லா இருக்குது.
உள்ள இந்த மாதிரி கலர் தான் ஆகிட்டு.
அது ரெண்டு கலரு கலந்த டபுள் கலர் அது.
ஏன் இதுக்கு என்ன, இது நல்லா தான் இருக்கு. அப்படி இந்த மேலே கிடக்கு பாரு.
ட்ரெஸ். ஆனா நான் செல்லுல பார்த்தப்ப இன்னும் நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருக்குது.
சென்னையில் வந்து ஒரு மாதிரி
சட்டை என்ன கிடக்கு?
இது தம்பி ட்ரெஸ்.
ம், காமி.
ஐயோ அப்பா
ஏன் கச்சிதமாக இருக்காதா?
ஓடி விடுவான், பாப்பா போடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெருசாக
இல்லை,
நீ போன டைம் பாப்பா தம்பி பதினாறுக்கு எடுத்துருந்தீங்களே
இருக்காங்க.
தம்பிக்கு கரெக்டாக இருக்கும்.
அந்த ட்ரெஸ் கரெக்டா, அதை தான் தீபாவளி போட போறோம் பாரு. பர்ஃபெக்டா இருக்கும் அந்த ட்ரெஸ்.
அது வந்து நல்லா சின்னது.
ஆய்க்கு இது கரெக்டாக இருக்கும்.
இது நீங்கள் எடுத்தது ஒரு வயசு பிள்ளை எடுத்துருக்கீங்க.
ம்
ஆமாம் ஆமாம். ஆ, நான் போய் எடுத்துக்க
ஆமாம்,
இருக்க இருக்க போட்டுக்கலாம்.
மாட்டேன்.
நிலா போட்டு
ஆய்க்கு கரெக்டாக இருக்கும். மேஜட்டை வந்து ஆய்க்கு கரெக்டாக இருக்கும்.
சரி ஓகே.
என்ன பண்றாம்லே?